ஓம் சாந்தி. 29/1/2024 இன்றைய முரளியின் வரதானம். ஆத்மீகமான புன்முறுவல் மூலமாக முகத்தினால் மகிழ்ச்சியின் ஜொலிப்பு காட்டக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக. ஆன்மீகமான புன்முறுவல். சந்தோஷமாக இருக்கிறோன்னா நம்ம என்ன, நல்லா வாய் திறந்து வாய் விட்டு கெக்க பிக்கேன்னு சிரிக்கிறது தான் சந்தோஷம் கிடையாது. மகிழ்ச்சிக்கும் எக்ஸைட்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. உள்ளபூர்வமான மகிழ்ச்சி உதட்டில் ஒரு சிறு புன்னகையில் மூலம் கூட வெளிப்படுத்த முடியும். அதில் ஆர்ப்பாட்டம் தேவையில்லை. அடக்கமான புன்முறுவல் தான் ஆன்மீக புன்முறுவலாக இருக்கும். ஆன்மீக மகிழ்ச்சியின் ஜொலிப்பாக அது வெளிப்படும். அதனால் பாபா சொல்கிறாரு, ஆன்மீக புன்முறுவல் மூலமாக முகத்தின் மூலமாக மகிழ்ச்சியின் ஜொலிப்பை காட்டுங்க அப்படிங்கிறாரு. பிராமண வாழ்க்கையின் விசேஷத்தன்மையே மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சி என்றாலே ஆத்மீக புன்முறுவலாகும். ஆத்மீக புன்முறுவல், ஆத்மா சந்தோஷமாக இருக்குது, சுகமாக இருக்குது, சாந்தியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. ஆத்மாவினுடைய விஷயம் அது. இப்போ தேகத்திற்கு கம்ஃபர்ட் கிடைச்சதுன்னா, ஒரு பதவி கிடைத்ததுன்னா, இந்த தேகத்தின் ஆதாரத்தில் கிடைக்கிற விஷயத்துக்கு சந்தோஷப்படுறோம். ஆனால் உண்மையிலேயே மகிழ்ச்சி பிராமணர்களுடைய வாழ்க்கையில் இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஆன்மீக புன்முறுவல் அப்படிங்கிறாரு பாபா. சப்தமாக சிரிப்பது கிடையாது, ஆனால் புன்முறுவல். ஒருவேளை யாராவது உங்களை நிந்தனை செய்கிறார்கள் என்றாலும் கூட உங்களுடைய முகத்தில் துக்கத்தின் அலை ஏற்படவே முடியாது. எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலை, அதை நாம் வச்சுக்கணும். ஒருவர் 1 மணி நேரம் பேசினார், அதனால் நான் 1 நிமிடம்தான் பேசினேன் என்பது போன்று யோசிக்காதீர்கள். 1 மணி நேரம் நான் பொறுத்துக்கிட்டேன் பாபா, நான் ஒரே 1 நிமிடம், ஏன்னா இந்த பேசலைன்னா அவர் வாய் மூட மாட்டார், அதனால் இந்த 1 நிமிடம் மட்டும் நான் கொஞ்சம் பேசிட்டேன் அப்படின்லாம் சொல்லாதீங்கிறார் பாபா. அப்படி யோசிக்கவும் செய்யாதீர்கள்ங்கிறார். ஒரு நொடிதான் பேசினேன் அல்லது யோசித்தேன், முகத்தில் துக்கம் வந்தது என்றால் தோல்வி அடைந்து விட்டோம். முகத்தில் துக்கம் வந்துருச்சு, கவலை வந்துருச்சுனாலே தோல்வி. 1 மணி நேரம் பொறுத்து கொண்டேன், பிறகு பலூனிலிருந்து காற்று வெளியேறிவிட்டது, வெடிச்சிட்டேன். பலூன்லேருந்து காற்று வெளியேறிச்சுன்னா என்ன ஆகும்? பலூன் வெடிக்கும் இல்லையா? வெடிக்கும் பொழுதுதான் காற்று வெளியேறும். அப்போ வெடிச்சாச்சுன்னா அவ்வளோ நேரம் சேர்த்து வச்ச சக்தி காலி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அப்படி இருக்காதீங்கிறாரு பாபா. சிரேஷ்ட வாழ்க்கையின் லட்சியமுடைய ஆத்மாக்கள் அதுபோல் காற்று பலூனிலிருந்து சிரேஷ்டமான லட்சியமுடைய ஆத்மாக்கள் எப்படி இருப்பாங்க? காற்றிலிருந்து பலூன் வெளியேறுவது போல இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய லட்சியத்தில் நிலை நின்று அதை சாதிப்பாங்க. அவர்களே விசேஷ ஆத்மான்னு சொல்ல முடியும். இப்போ எப்பொழுதுமே ஆன்மீக புன்முறுவலுடன் இருக்கக்கூடிய பிராமண ஆத்மாக்கள் விசேஷ ஆத்மாக்கள்னு இன்றைக்கி பாபா வரதானம் கொடுத்திருக்கிறார். நன்றி பாபா. ஓம் சாந்தி.